நீலகிரி மாவட்டம் ஊட்டி பருவமழை காரணமாக கடந்த மாதம் தொடர் மழை பெய்ததால் ஊட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார சுற்றுலாத் தலங்களில் பயணிகள் வருகை கணிசமாக குறைந்திருந்தது. ஆனால் தற்போது மழை குறைந்து இதமான வானிலை நிலவுவதால் சுற்றுலா பயணிகள் மீண்டும் பெருமளவில் வர ஆரம்பித்துள்ளனர். குறிப்பாக வார இறுதி விடுமுறை நாட்கள் என்பதால் இன்று அதிகாலை முதலே சுற்றுலா பயணிகள் ஊட்டி மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் கூட்டமாக குவிந்தனர். சுற்றுலா பயணிகள் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் வருவதோடு கேரளா மாநிலத்திலிருந்து குழுக்களாக அதிகமானோர் வருகை தருவது சிறப்பு. இன்று கேரளாவில் இருந்து நூற்றுக்கணக்கான பள்ளி மாணவ, மாணவிகள் குழுவாக வந்தனர். அவர்கள் ஊட்டியின் பிரசித்தி பெற்ற தாவரவியல் பூங்காவுக்குள் சென்று பூத்துக் குலுங்கும் வண்ண மலர்களை ரசித்தனர். பூங்காவில் உள்ள பெரணி இல்லம், கண்ணாடி மாளிகை, இத்தாலியன் தோட்டம், கிக் யூ புல்வெளி போன்ற சிறப்பு இடங்களையும் பார்வையிட்டனர். மாணவர்கள் தங்கள் நண்பர்களுடன் குழுக்களாக புகைப்படங்கள் எடுத்து வீடியோக்கள் பதிவு செய்து வாழ்நாள் நினைவுகளாக வைத்துக் கொண்டனர். இதேபோல் சுற்றுலா பயணிகள் மலையோரத்தின் சுவாசிக்கத் தகுந்த சுத்தமான காற்றையும் அங்குள்ள இதமான குளிர்ந்த காலநிலையையும் அனுபவித்து மகிழ்ந்தனர். பலர் குடும்பத்துடன், நண்பர்களுடன் ஊட்டி ஏரி, ரோஜா பூங்கா, மலை ரயில், தொட்டபெட்டா, உச்சிமலை போன்ற இடங்களுக்கும் சென்று களித்தனர். சுற்றுலா சீசன் மீண்டும் சிறப்பாக தொடங்கியுள்ள நிலையில் உள்ளூர் வணிகர்கள், ஹோட்டல் மற்றும் லாட்ஜ் நிர்வாகிகள், போக்குவரத்து சேவையாளர்கள் ஆகியோர் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். கடந்த மாத மழையால் சுற்றுலா வருகை குறைந்துவிட்டது. தற்போது சுற்றுலா பயணிகள் அதிகரிப்பதால் வருமானமும் கூடும் என வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். உதகை தாவரவியல் பூங்கா வளாகம் இன்று வந்த மாணவர்களின் சிரிப்பாலும் கேமரா கிளிக்குகளாலும் வண்ண மலர்களின் மணத்தாலும் ஒரு விழா கோலத்தை போன்று காட்சியளித்தது.